அனைத்து சமுதாய தோழர்களுக்கும் வருகிற ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் நடைபெறவிருக்கும் மிக பிரம்மாண்ட பேரணி அருந்ததியர் உள்இடஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியாக நடைபெறவிருக்கிறது. அதனை அருந்ததி கட்சி அன்புடன் வரவேற்கிறது. ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதை. அதை இழந்து வாழ்வது பெரிய அவமானம். அதே போல இந்த சமூகம் உங்களுக்கு சுதந்திரமாக உணர்வை தராத வரை சட்டம் எத்தகைய விடுதலையையும் உங்களுக்கு அளித்தாலும் பயனில்லை என்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு சார்பில் வருகிற ஜனவரி ஆறாம் தேதி சென்னை எழும்பூர் சிக்னலில் தொடங்கி காலை பத்து மணி அளவில் பேரணியை தொடங்கி ராஜரத்னம் மைதானம் அருகில் முடிவடையவிருக்கிறது. அங்கே ஒரு பொதுக்கூட்டமும் நடைபெறவிருக்கிறது. இந்த பேரணியை துவக்கி வைக்க ஐயா சுபவீ பாண்டியன் அவர்களும், இந்த பேரணியை தொடங்கி வைக்க ஐயா அதியமான் அவர்களும் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும் பேரணிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று என்று அருந்ததி கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். இடஒதுக்கீடு பயன்பெறுவதும் உரிமை, பாதுகாப்பதும் நம்முடைய உரிமை. பல்வேறு உயிர்கள் நீந்து இடஒதுக்கீட்டு மேன்மைக்கு தியாகம் செய்ததன் விளைவாகவும், தொடர்ந்து இடஒதுக்கீட்டிற்கு கட்சி பாகுபாடு இன்றி ஒவ்வொரும் தன்னால் முடிந்த பங்களிப்பை செய்வதன் விளைவாகவும், உழைக்கும் மக்களின் உயர்வுக்கு பாதுகாப்பு மகுடம் சூட்டும் வகையில் மாண்புமிகு உச்சநீதிமன்ற உயர்ந்த ஒரு தீர்ப்பை கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தீர்ப்பு அளித்திருக்கிறது. இருப்பினும் அந்த தீர்ப்பை அவமதிக்கும் தீங்கோடு பல்வேறு இயக்கங்கள் இதனை நீர்த்து போக செய்யவிருக்கின்றனர். இந்த காலத்திலும் இப்படி போன்ற நிகழ்வுகள் நமக்கு நடைபெறுகிறது. நாம் ஒட்டுமொத்த பட்டியலினத்தில் உள்ள சமூகத்திற்கும் இந்த இடஒதுக்கீடு போய் சேர வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இந்த பேரணியை நடத்தவிருக்கிறோம். இந்த பேரணி என்பது அருந்ததியர் வாழ்வியலை மட்டுமல்லாது கடைக்கோடியில் உள்ள ஒரு சாதாரண குடிமக்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு போய் சேர வேண்டும் என்கின்ற டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கரின் அவருடைய வேண்டுகோளின்படியும் அவர்களின் தீர்மானத்தின்படியும் இதை நாம் வழிநடத்தவிருக்கிறோம். பல ஆயிரம் பேர் பங்கு பெறும் இந்த மாபெரும் பேரணி வெற்றி அடைய வேண்டும். இடஒதுக்கீடு என்னும் மாபெரும் வலிமையான பாதுகாப்பிற்கு மேலும் வலிமை சேர்க்கும் விதமாக தலைவர் ரா அதியமான் ஐயா அவர்களின் தலைமையில் ஒன்று கூடுவோம், பேரணி வெற்றி பெறச் செய்வோம். கட்சி, இயக்கங்கள், சங்கங்கள், என்ற பாகுபாடு இன்றி ஒற்றுமை கரம் கோப்போம். அருந்ததியர் வரலாற்றுக்கு புகழும் பெருமையும் வலிமையும் சேர்ப்போம். நன்றி, வணக்கம். பி. புருஷோத்தமன், மாநில தலைவர், அருந்ததி கட்சி.